கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல அருமையான வேலைக்காக உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவ சமாதானமும் தேவனுடைய கிருபையும் உங்களுக்கு அளவில்லாதபடிக்கு கிடைக்கும்படியாகவும் ஜெபத்தோடு வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நல்ல நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தையை பார்ப்போம். ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 14வது அதிகாரம் 3வது வசனம் இவ்வளவாய் சொல்லுகிறது: கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் உன் அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணுவார் என்ற ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை இந்த நல்ல வேளையிலே கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, எப்பேற்பட்டதான துக்கமாய் இருந்தாலும் அந்த துக்கத்தை கர்த்தர் நிச்சயமாய் மாற்றி போடுகிறவர் என்று வாக்கு கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் எந்த சூழ்நிலையில தத்தளித்து கொண்டிருந்தாலும் அந்த தத்தளிப்பையெல்லாம் நீக்கும் வண்ணமாக அவருடைய அன்பு கரம் உங்களுக்கு நேராய் நீட்டப்பட்டு அந்த தத்தளிப்பிலிருந்து கர்த்தர் உங்களை நிச்சயமாய் மீட்டெடுக்கிற தெய்வம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம், எந்த சூழ்நிலையில நீங்கள் அடிமைப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களோ, எந்த விதமான அடிமைத்தனமாயிருந்தாலும் சரி, அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நிச்சயமாய் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். காரணம், அவர் வாக்குத்தத்தம் அப்படிதான் சொல்லுகிறது. எல்லா ஸ்தோத்திரம், உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் உன் அடிமைப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணுவார் என்று நல்ல ஒரு வாக்குத்தத்தம். நிச்சயமாய் எல்லா துன்பத்தையும் எல்லா கவலையும் எல்லா கண்ணீரையும் எல்லா வேதனைகளையும் ஆண்டவர் எல்லா துக்கத்தையும் நீக்கி உங்களை சமாதானத்துக்குள்ளே கர்த்தர் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். நிச்சயமாய் தேவ சமாதானம் உங்களுக்கு பரிபூரணப்படும். உங்களுடைய கவலைகளெல்லாம் மாறும், உங்களுடைய வேதனைகளெல்லாம் மாறும். என்றைக்கு ஒரு மாறுதல் ஏற்படும், என்றைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று கலங்கி கொண்டிருக்கிற, தத்தளித்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கால வேளையிலே கர்த்தர் நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உங்கள் எல்லா துக்கத்தையும் நீக்கி போடுவேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய எல்லா தத்தளிப்பையும் நீக்கி போடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். உங்களுடைய எல்லா விதமான அடிமைத்தனத்தையும், எந்த விதமான அடிமைத்தனத்திலிருந்து பயந்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் உங்களை நிச்சயமாக இந்த கடினமான அடிமைத்தனத்திலிருந்து மீட்க வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாய் அவர் எல்லாவற்றிலிருந்து உங்களுக்கு தேவ சமாதானத்தையும் தேவ ஆறுதலையும் இளைப்பாறுதலையும் கொடுக்கிற தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்துட்டார். இந்த வாக்கு தத்தத்தின்படி நீங்கள் சமாதானமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள். கர்த்தர் இன்னும் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். God bless you.